மஹிந்த ராஜபக்சவுடைய பிரதான நோக்கம் என்பது ரணில் விக்ரமசிங்கவை இம்முறை ஜனாதிபதியாக்கிவிட்டால் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளே ஸ்ரீலங்கா புதிய பெரமுனவை மீள கட்டி அமைத்து அடுத்த ஜனாதிபதி தேர்தலை 2029 அல்லது 2030ஆம் ஆண்டு நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக நிறுத்துவது என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவர் இப்போது காய் நகர்த்துகிறார். சில வேளைகளிலே அவர் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு ஒரு காபாந்த அரசாங்கத்தோடு ஜனாதிபதி தேர்தல் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்றால் நாடாளுமன்றத்தை வைத்துக் கொண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தினால் கட்சிகள் பலமாக இருக்கும். சில வேளைகளிலே ரணிலும் சஜித்து முனையக்கூடிய வாய்ப்பும் வரலாம். அதற்கான முயற்சி நடைபெற்று தோல்வி கண்டுவிட்டது. மீண்டும் அதற்கான முயற்சி இல்லாமல் இல்லை. அந்த மேதின பேரணியை பார்த்தால் கட்சியை அடிப்படையாக கொண்ட மக்கள் வந்திருக்கலாம், அல்லது அந்த மக்கள் பேருந்துகளில் இறக்கப்பட்டிருக்கிறார், கொண்டுவரப்பட்டிருக்கிறார், அது வெளிப்படையாக தெரிகின்றது. ஆகவே இந்த மக்கள் தொகையை வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த வெற்றி கணிப்பை தீர்மானிக்க முடியாது. மிதக்கும் வாக்களுடைய செல்வாக்குத்தான் வெற்றியை தீர்மானிக்கும் என்ற அடிப்படையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலும் அப்படியான மிதக்கும் வாக்கள் இறுதி நேரத்தை சிந்தித்து போய் வாக்களிக்கக்கூடிய மக்களுடைய அந்த வாக்குகள் தான் வெற்றியை தீர்மானிக்க போகும். சிவில் சமூக அமைப்புகளை பொறுத்தவரையில் அவர்கள் சுயமாகத்தான் சிந்தித்து அதை செய்கிறார்கள். அதுக்கு பின்னால் யாரும் இருப்பதாக தெரியவில்லை என்றால் கூட்டத்தை கூடுகின்ற நிதியை கூட அவர்கள் ஒன்று சேர்ந்துதான் நிதியை சேர்க்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து தங்களுடைய கையால் தான் நிதியை போடுகிறார்கள்.
Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒருமுறை தாயக களம் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வாரம் இலங்கை அரசியல் கள நிலவரங்கள், குறிப்பாக அந்த ஜனாதிபதி தேர்தலா பொது தேர்தலா என்ற சர்ச்சை போன்றவற்றுக்கு மத்தியில் பத்திரிகையாளரும் ஒருவன் இணையதளத்தினுடைய பிரதம ஆசிரியருமான நிக்சன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் நிக்சன்.
வணக்கம் பாரதி அண்ணன். வணக்கம் நேயர்களே.
ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆயத்தங்கள் பெருமெடுப்பில் அனைத்து கட்சிகளாலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற பின்னணியில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை கடந்த வாரம் சந்தித்த பசில் ராஜபக்ச பொது தேர்தல் தான் நடத்தப்பட வேண்டும் என்பதற்கான அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார். இந்த நிலைமையில ரணில் விக்ரமசிங்காவும் சற்று குழப்பம் அடைந்திருப்பதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. உண்மையில் என்ன நடைபெறுகின்றது, என்ன நடைபெறப் போகின்றது?
பசில் ராஜபக்ச தொடர்ச்சியாக சந்திக்கின்றார் என்பது உண்மை.
ஆனால் அவர் என்ன பேசுகின்றார் என்று அதிகாரப்பூர்வமாக இரண்டு பேருமே ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது பசில் ராஜபக்சவோ ஊடகங்களுக்கு அறிவிப்பதில்லை. ஊடகங்கள் ஊகங்களில் தான் செய்தியை வெளியிடுகின்றன, சந்திக்கிறார்கள், பேசுகிறார்கள் என்று. ஆனால் அங்கே என்ன விடயங்கள் பேசப்பட்டது என்று உண்மையாக தெரியாது. ஆனால் ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையிலே ரணில் விக்ரமசிங்க வேட்பாளர் என்பது உறுதி. ஆனால் எந்த சின்னத்திலே போட்டியிடப் போகின்றார் என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொறுத்தவரையிலே ஒரு பகுதியினர் தங்கள் சார்பாக ஒரு வேட்பாளரை போட வேண்டும் என்று அவர்கள் கலந்துரையாடுகின்றார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்சவையும் அவருடைய ஆதரவாளர்களையும் பொறுத்தவரையில், அவருடைய குடும்பத்தையும் பொறுத்தவரையிலே யாரையும் வேட்பாளராக நிறுத்துவதை விட ரணில் விக்ரமசிங்க வேட்பாளராக இருக்கட்டும், ஆனால் தாங்கள் மறைமுகமாக ஆதரவு கொடுப்போம் என்ற முடிவுக்கு வருகிறார்கள். என்றால் அவருக்கு நன்றாக தெரியும், அவர் ஒரு தேசியவாதி, மக்களுடைய மனங்கள் நன்றாக அளந்து பிடிக்கக்கூடிய ஒருவர். ஆகவே அவருக்கு நன்றாக தெரியும் இந்த முறை தங்கள் சார்பாக எந்த ஒரு வேட்பாளர் நின்றாலும் அதிலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று அவருக்கு தெரியும். என்றால் மக்கள் பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் அந்த நெருக்கடியிலிருந்து மீளவில்லை என்று அவருக்கு புழங்குகின்றார். தற்காலிகமாக தங்களுடைய செல்வாக்கை அதிகரித்தது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காண்பித்தாலும் அது முழுமையான செல்வாக்கு அல்ல என்பதை மஹிந்த ராஜபக்சவும் அவருடைய குடும்பமும் அவருடைய ஆதரவாளர்களும் உணர்கிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் பொருத்தமான வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கை பார்க்கிறார்கள். மஹிந்த ராஜபக்சவுடைய பிரதான நோக்கம் என்பது ரணில் விக்ரமசிங்கவை இம்முறை ஜனாதிபதியாக்கிவிட்டால் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளே ஸ்ரீலங்கா புதிய பெரமுனவை மீள கட்டி அமைத்து அடுத்த ஜனாதிபதி தேர்தலை 2029 அல்லது 2030ஆம் ஆண்டு நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக நிறுத்துவது என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவர் இப்போது காய் நகர்த்துகிறார். ஆகவே இப்போது அவர் ரிலாக்ஸாக இருந்து கொண்டு ரணில் விக்ரமசிங்கவை வேட்பாளராகின்ற முயற்சி தான் நடக்கின்றது. இதற்குள்ளே இரண்டு வகையான மூன்று வகையான கருத்துக்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள்ளே இருக்கின்றது. ஆனால் அதை பற்றி ராஜபக்ச குடும்பம் கவலைப்பட்டதாக தெரியவில்லை.
அந்த பொதுஜன பெரமுன கொடுக்கும் அழுத்தத்திற்கு இணங்கி பொது தேர்தல் முதலில் நடத்தப்படுமாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்காவின் அரசியல் எதிர்காலத்தை அது எந்த வகையில் பாதிப்பதாக அமையும்?
அநேகமாக உங்கள் கேள்வியிலே பதில் இருக்கின்றது. பாதிப்பு என்று தெரிந்துதான் அவர் ஜனாதிபதி தேர்தலுக்கு வருகின்றார். நாடாளுமன்ற தேர்தல் முதலில் நடைபெற்றால் இரண்டு கட்சிகள் பலமாக இருக்கின்றன. ஒன்று சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி, அடுத்தது ஏவிபி. இந்த இரண்டு கட்சிகளும் அதிகளவான ஆசனங்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரும்பான்மையாக, அறுதி பெரும்பான்மையாக எடுக்காவிட்டாலும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி சாதாரண பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கக்கூடிய அல்லது ஏனைய சிறிய கட்சிகளோடு சேர்ந்து தமிழ் கட்சிகள் முஸ்லிம் கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு வரலாம். அப்படி வந்துவிட்டால் அதன் பின்னர் நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க வேட்பாளராக நின்று எந்த பயனும் இல்லை. ஆகவே அவர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஜனாதிபதி தேர்தல் என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றார். அதிலே மாற்றம் இல்லை. ஆகவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பதாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகின்றது என்பது தெளிவாக இருக்கின்றது. சில வேளைகளிலே அவர் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு ஒரு காபாந்த அரசாங்கத்தோடு ஜனாதிபதி தேர்தல் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்றால் நாடாளுமன்றத்தை வைத்துக் கொண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தினால் கட்சிகள் பலமாக இருக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலமாக இருப்பார்கள். ஆகவே அந்த பலத்தை வைத்துக் கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்கள். ஆகவே நாடாளுமன்றத்தை கலைத்து விட்டால் எல்லோரும் பதவி இழந்து விடுவார்கள், கட்சிகள் நிலைகுலைந்து போய்விடும், யார் யாருக்கு செல்வாக்கு யார் யாருக்கு ஆதரவு என்ற நிலைமை இல்லாமல் போய்விடும். ஆகவே அதை மையமாக கொண்டு தான் போட்டி போட்டு வெற்றி பெற்றால் அதன் பின்னர் கட்சிகளை ஒருங்கிணைக்கலாம், தனக்கு சாதகமாக மாற்றியமைக்கலாம் என்று ரணில் விக்ரமசிங்கே கருதுகின்றார். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களை தன்வசப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியை அவர் எடுக்கின்றார். ஆகவே ஜனாதிபதி தேர்தல் என்பது உறுதி, நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றால் அந்த வாய்ப்பு, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுமாக இருந்தால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவருடைய கட்சி ஐக்கிய தேசிய கட்சி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பது தெளிவாக தெரிந்த பின்னணியில் அவர் ஜனாதிபதி தேர்தலை நோக்கி நகருகின்றார்.
பொதுஜன பெரமுன நடத்திய மேதின கூட்டத்தில் தம்மிக பெரேரா முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். பொதுஜன பெரமுனவின் சார்பில் அவர் ஜனாதிபதி வேட்பாளராக ராஜபக்சர்களால் நிறுத்தப்படலாம் என்ற ஒரு கருத்தும் பெருமளவுக்கு இடம் வெளிவருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
தமிக பெரேரா அங்கே முன்னிலைப்படுத்தப்படுகின்றார் என்பது உண்மை, அதிலே மாற்று கருத்தில்லை. நான் முன் சொன்ன கேள்விக்கு பதிலோடு வருகின்றதாக இருந்தால் ஸ்ரீலங்கா புதின பெரமுனவுக்குள்ளே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக 2-3 கருத்துக்கள் நிலவுகின்றன. அதிலே ஒரு கருத்தை அந்த தம்மிக பெரேராவை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் அல்லது வேறு எவரேனும் தங்கள் சார்பாக வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்ற நோக்கம் இருக்கின்றது. ஆனால் ராஜபக்ச குடும்பத்தை பொறுத்தவரையிலும் ராஜபக்சவுக்கு ஆதரவாக இருக்கிறவர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ரீலங்கா புதின பெரமுனவுக்குள் இருக்கின்றவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக வேட்பாளராக அறிவித்து விட்டு தாங்கள் கொஞ்சம் ஒதுங்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். ஒதுங்கி அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளே தங்களுடைய கட்சியை மீள கட்டியமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகின்றார்கள். ஆகவே தம்மிக பெரேரா இங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றார் என்றால் நாங்கள் 2 வகையாக பார்க்கலாம். ஒன்று, உண்மையிலேயே ஸ்ரீலங்கா புதிய பெரமுனவுக்குள் ரணில் விக்ரமசிங்க வேண்டாம், எங்களுக்கு ஒருவரை நியமிக்க வேண்டும் என்ற கருத்துள்ளவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது, சில வழிகளிலே ராஜபக்ச தம்மிக பெரேராவை நிறுத்தப் போவதாக காண்பித்துக் கொண்டு ஏனைய எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்கலாம், அதற்காகவும் இந்த தம்மிக பெரேராவை வேட்பாளராக நிறுத்தப் போகின்றோம் அல்லது அவர் நிறுத்தப்படுவார் என்று அந்த ஊகங்களை வெளியே கிளப்பி விடுகிறார்கள் போல் தெரிகின்றது.
ஆம், பொதுஜன பெரமுன பொது தேர்தல் முதலில் நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அதற்கான அழுத்தத்தை கொடுத்து வருகின்றது. இன்று பாராளுமன்றத்தில் பொதுஜன பெரமுன தான் அதிக பெரும்பான்மையை கொண்ட கட்சியாகவும் இருக்கின்றது. அந்த கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் பொது தேர்தல் முதலில் நடத்தப்படுவதை விரும்புவார்களா? ஏனென்றால் பெரும்பாலானவர்கள் முதல் தடவையாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பென்ஷன் மற்றது வாகனங்களுக்கான லைசன்ஸ் போன்றவற்றை பெறுவதற்கு 4 வருடங்கள் கடந்திருக்க வேண்டும். மறுபடியால் அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அநேகமாக அது உண்மை, அது உண்மை. இந்த இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 25 பேர் இருக்கிறார்கள் என்று ஒரு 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 மதிப்பீடு வந்திருக்கின்றது. ஆகவே அவர்கள் விரும்ப போவதில்லை. ஆகவே நாடாளுமன்றத்தை கலைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதையும் ரணில் விக்ரமசிங்க சாதகமாக பயன்படுத்துகின்றார். அந்த இளம் உறுப்பினர்களுடைய ஆதரவைத்தான் ரணில் விக்ரமசிங்க தனக்கு சாதகமாக்குகின்றார். அத்தோடு நாடாளுமன்றத்தை கலைக்காமல் வைத்துக்கொண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்தால் அது தன்னுடைய வெற்றிக்கு சாதகமாக இருக்கும் என்று கருதுகின்றார். அதற்கிடையே அவர் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றால் இப்படியே கட்சிகள் அழைப்பு கொடுக்குமாக இருந்தால், அந்த கட்சிகளுடைய பேரம் பேசுதல் அல்லது அழுத்தங்கள் கூடுதலாக இருக்குமாக இருந்தால் சில நாடாளுமன்றத்தை கலைத்து விட்டு அதை பார்க்காமல் கலைத்து விட்டு விட்டு நேரடியாக காவாந்த அரசாங்கம் ஒன்று அமைத்துக் கொண்டு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. ஆகவே எதுவும் இதுவரை முடிவாக இல்லை. எல்லாமே ஊகங்களாக அல்லது ஒரு உரையாடலாகத்தான் இருக்கின்றன. எந்த முடிவும் இன்னும் எடுக்கப்படவில்லை. சில வேளைகளிலே ரணிலும் சஜித்தும் இணையக்கூடிய வாய்ப்பும் வரலாம். அதற்கான முயற்சி நடைபெற்று தோல்வி கண்டுவிட்டது. மீண்டும் அதற்கான முயற்சி இல்லாமல் இல்லை. அது ஏதோ ஒரு வகையிலே போய்கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இன்னும் ஒரு தெளிவில்லை. ஆனால் சொல்வதாக இருந்தால் தென்பகுதியை மையப்படுத்திய பிரதான அரசியல் கட்சிகள் குழப்பம் அடைந்து சிதவடைந்து பல துண்டுகளாக பிரிந்திருக்கின்றன, பல கருத்துக்கள் ஓடி இருக்கின்றன என்பது மட்டும் உண்மை.
ஆம், இம்முறை மே தின பொதுக்கூட்டங்களை பொறுத்தவரையில் ஜனாதிபதி தேர்தல் எதிர்கொள்ளப்படும் நிலைமையில் அனைத்து கட்சிகளுமே தங்களுடைய பலத்தை காட்டுவதற்கு இந்த மே தினத்தை பயன்படுத்தி இருந்தன. அந்த வகையில பிரதான கட்சிகள், அதாவது பிரதான சிங்கள கட்சிகள் தங்களுடைய பலத்தை காட்டுவதில் எந்த அளவுக்கு இந்த மே தினத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றன என்று கூற முடியுமா?
மேதின கூட்டங்களிலே அதிகளவான மக்கள் கலந்து கொண்டார்கள் என்பது உண்மை. கொழும்பை மையப்படுத்தி தான் நடந்தது. எல்லா கட்சிகளும் கொழும்பிலே தான் கூட்டங்கள் நடத்தியிருந்தன. இன்று காலை வெளியான மவிரட்ட என்ற சிங்கள பத்திரிகை ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தது. சஜித் பிரேமதாசாக்கு அதிகளவான மக்கள் கலந்து கொண்டதாக அந்த பத்திரிகை காண்பிக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள் என்பது சுயாதீனமாக இல்லை. எப்பவும் தங்கள் கட்சி சார்ந்த ஒரு பக்கச்சார்போடு தான் அந்த கருத்து கணிப்புகள் வரும். மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகள் போன்ற ஒரு சுயாதீனமான கருத்து கணிப்பு முறை இங்கே இல்லை. ஆனாலும் அந்த பத்திரிகையுடைய கருத்து கணிப்பின்படி ரணில் விக்ரமசிங்கக்கு தான் அது குறைந்த அளவு மக்கள் வந்தார்கள் என்று காண்பிக்கிறார்கள். ராஜபக்ச தரப்புக்கும் சஜித் பிரேமதாச தரப்புக்கு தான் அதிக அளவு மக்கள் என்றும், ஜேவிபிக்கு அடுத்ததாகத்தான் மூன்றாவதாகத்தான் அந்த மக்கள் தொகை இருந்ததாக காண்பிக்கிறார். ஆனால் மக்கள் தொகையை மாத்திரம் நாங்கள் மையமாக வைத்துக் கொண்டு வெற்றி கணிப்பை தீர்மானிக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே 1,58,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இம்முறை குறைந்த கிட்டத்தட்ட 3 அல்லது 4 லட்சம் மக்கள் தான் கொழும்புக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே ஏனைய மக்கள் வீட்டிலே இருந்திருக்கிறார்கள். அத்தோடு உங்களுக்கு இன்னொரு விடயம் தெரியும், இலங்கையை பொறுத்தவரையில் மிதக்கும் வாக்குகள், அந்த ஃப்ளோட்டிங் ஓட்ஸ் தான் வெற்றியை தீர்மானிக்கின்றன. 100க்கு 60% வாக்குகள் அப்படித்தான் இருக்கின்றன இலங்கையை பொறுத்தவரையில். 40% வாக்குகள் அந்த கட்சியை அடிப்படையாக கொண்ட வாக்குகள். ஆகவே அந்த மேதின பேரணியை பார்த்தால் கட்சியை அடிப்படையாக கொண்ட மக்கள் வந்திருக்கலாம், அல்லது அந்த மக்கள் பேருந்துகளில் இறக்கப்பட்டிருக்கிறார்கள், கொண்டு வரப்பட்டிருக்கிறார், அது வெளிப்படையாக தெரிகின்றது. ஆகவே இந்த மக்கள் தொகையை வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த வெற்றி கணிப்பை தீர்மானிக்க முடியாது. எல்லா கட்சிகளுமே பேருந்துகளிலே மக்களை ஏற்றி இறக்கி இருக்கிறார்கள். ஆனால் தேர்தலுடைய நிலைமை என்பது, கடந்த கால வரலாறு என்பது, அந்த மிதக்கும் வாக்களுடைய செல்வாக்குத்தான் வெற்றியை தீர்மானிக்கும் என்ற அடிப்படையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலும் அப்படியான மிதக்கும் வாக்கள், இறுதி நேரத்தை சிந்தித்து போய் வாக்களிக்கக்கூடிய மக்களுடைய அந்த வாக்குகள் தான் வெற்றியை தீர்மானிக்க போகும். ஆகவே இப்போதைக்கு இந்த மக்கள் செல்வாக்கை, மக்கள் பலத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் இதை கருத்து ஒரு வெற்றியாக, ஒரு ஆதாரமாக பார்க்க முடியாது. ஜேவிபிக்கு எழுந்தமான ஒரு செல்வாக்கு இருக்கின்றது என்பது உண்மை.
அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஜனாதிபதியாக வரக்கூடிய அளவுக்கு அவருக்கு வாக்கு வருமா என்பது கேள்வி. 51% எடுக்க வேண்டும். அந்த 51% எடுப்பாரா என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே மக்கள் தொகை என்பது அது நிகழ்வாக இருக்கலாம், ஆனால் தேர்தலுக்கான வெற்றி வாய்ப்பாக நாங்கள் அதை மதிப்பிட முடியாது.
பொதுஜன பெரமுனவின் மேதின பேரணியை பொறுத்தவரையில் எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் அந்த பேரணியில் கலந்து கொண்டிருந்ததாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நீங்களே குறிப்பிட்டீர்கள், கொழும்பில் நடைபெற்ற பேரணிகளில் இரண்டாவது அதிகபட்சமானவர்கள் அந்த பேரணியில் கலந்து கொண்டிருப்பதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த வகையில ராஜபக்சாக்களினுடைய ஒரு மீள் எழுச்சியை இது பிரதிபலிப்பதாக அக்கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்படுகின்றது. அது எந்த அளவுக்கு உண்மையானது?
இல்லை, ராஜபக்சவுடைய மீளெழுச்சி அல்லது செல்வாக்கு இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் 2020ஆம் ஆண்டு தேர்தலில் 69 லட்சம் மக்கள் வாக்களித்த அளவுக்கு இம்முறை வாக்களிப்பார்கள் என்று அவர் எதிர்பார்க்க முடியாது. நான் முன் சொன்னது போல ராஜபக்சவுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்சவுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அந்த அடிப்படையில் இது ஒரு மீள கட்டியெழுப்பப்பட்ட சக்தி தான். ஆனால் அது ஜனாதிபதி தேர்தலிலே அந்த கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்து அமர்த்தும் என்று நான் சொல்ல முடியாது. நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிகளவான ஆசனங்களை கொண்டு வரும் என்று கூற முடியாது. ஒரு குறைந்தளவு ஆசனங்களை பெறலாம், அந்த செல்வாக்கு இருக்கும். ஆனால் அந்த செல்வாக்கை வைத்துக் கொண்டு அவர் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கப் போகின்ற தேர்தலைத்தான் ராஜபக்ச குடும்பம் டார்கெட் பண்ணுகிறது, இலக்காக கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மை. ஆகவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தற்போதைக்கு ரணில் விக்ரமசிங்கவை மையமாக கொண்டு ஒரு வெற்றியை தான் ராஜபக்ச தரப்பு விரும்புகின்றது. என்றால் சஜித் வந்துவிட்டால் சில வழிகளில் தங்களுக்கு ஆபத்தாக இருக்கும் என்றால் உங்களுக்கு தெரியும், ஊழல் மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் போன்ற வழக்குகளிலே ரணில் விக்ரமசிங்க தான் அந்த வழக்குகளை கொஞ்சம் தாமதப்படுத்தி வைத்திருக்கின்றார். ஆனால் சஜித் பிரேமதாசா இன்னும் ஒரு தரப்பு ஜனாதிபதியாக வந்துவிட்டால் சில வழிகளிலே இந்த வழக்கு விசாரணைகள் எடுக்கப்பட்டு அது முடிவுறுத்தப்படாவிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வழக்குகளை காண்பித்து காண்பித்துக் கொண்டே மக்கள் செல்வாக்கை மேலும் சரிக்கக்கூடும் என்ற ஒரு அச்சம் ராஜபக்சவுக்கு வருகின்றது. அதன் காரணமாகத்தான் அவர் அமைதியாக இருந்து கொண்டு ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி காய் நகர்த்துகின்றார். ஆக இந்த இடத்திலே பசில் ராஜபக்ச ரணிலை ஏன் சந்திக்கின்றார் என்பதற்கு எங்களுக்கு இன்னும் விளக்கம் இல்லை. சில வேளைகளில் நான் சொன்ன இந்த அடிப்படையிலும் அந்த சந்திப்பு இடம்பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆகவே எதுவாக இருந்தாலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பது, குறிப்பாக ராஜபக்ச குடும்பம் என்பது கொஞ்சம் ஓய்வெடுத்து போகின்ற ஒரு நிலைமைக்குத்தான் அவர்கள் போகிறார்கள். இந்த அடுத்த 5 ஆண்டு காலத்தில் தங்களை மீள கட்டி எழுப்புவதற்கு வசதியாக ரணில் விக்ரமசிங்கவை எதிர்பார்க்கிறார்கள், அடுத்த ஜனாதிபதி தேர்தலை வெற்றி பெற வேண்டும் என்று.
சிங்கள தரப்புகளை பொறுத்தவரையில் அவ்வாறான ஒரு நிலைமை காணப்படுகின்ற அதே வேளையில் தமிழ் கட்சிகளும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் தங்களுடைய மேதின பேரணிகளை நடத்தி தங்களுடைய பலத்தை காட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தன. தமிழரசு கட்சி கிளிநொச்சியிலும் மட்டக்களப்பிலும் பேரணிகளை நடத்தியிருந்தது. இதன் மூலம் தமிழரசு கட்சியில் உள்ள பிளவு கூட வெளிப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஏனைய கட்சிகள் நடத்திய பேரணிகள் பெருமளவுக்கு பேரணிகளாக அல்லாமல் மண்டபங்களுக்குள்ளேதான் இடம்பெற்றிருந்தது. பெருமளவு மக்களும் அதில் கலந்து கொண்டதாக தெரியவில்லை. இந்த தமிழ் கட்சிகள் எந்த அளவுக்கு இப்போது மக்களிடம் சென்றிருக்கின்றன, எந்த அளவுக்கு ஆதரவை பெற்றிருக்கின்றன என்பதை இது ஓரளவுக்கு புலப்படுத்துகின்றது. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன?
தமிழ் கட்சிகள் இம்முறை வடக்கு கிழக்கிலே மேதினத்தை நடத்தி இருந்தன. ஆனால் அது ஒரு பெரிய மக்கள் பலமாக பார்க்க முடியாது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்விலும் மே மாதம் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நிகழ்விலே கலந்து கொண்ட மக்களுடைய எண்ணிக்கையோடு ஒப்பிடுகின்ற பொழுது இம்முறை மே தினத்திலே கலந்து கொண்ட தமிழ் தேசிய கட்சியினுடைய மக்கள் ஆதரவாளர்கள் என்பது மிக மிக குறை, 1/3 பங்கு கூட இல்லை. ஆகவே நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ் தேசிய கட்சிகள் பலவீனமாகிவிட்டன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 22 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்து இப்போது 13 பேர் தான் இருக்கிறார்கள் தமிழ் தேசியத்தை பேசுகின்றவர். ஆகவே அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த 13 இன்னமும் குறையக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக உள்ளது. மக்கள் செல்வாக்கு இல்லை என்பது அது அவருடைய பலவீனமாகத்தான் பார்க்கலாம். தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி கூட்டத்திலே மக்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் வாக்கு வீதம் என்று பார்க்கிற பொழுது அந்த மக்கள் எண்ணிக்கை மிக மிக குறைவு. மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. அது சிறிதரனுடைய அல்லது அங்கிருக்கக்கூடிய தமிழரசு கட்சி ஆதரவாளர்களுடைய ஒரு மக்கள் செல்வாக்காக இருக்கலாம். ஆனால் அது ஒரு ஒட்டுமொத்தமான பெருமளவு ஆசனங்களை கொண்டிருக்கக்கூடிய பெருமளவு மக்கள் செல்வாக்கை மக்கள் ஆதரவை கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் அதை பார்க்க முடியாது. உதாரணம், மாவீர தின நிகழ்விலே கலந்து கொண்ட மக்கள் அளவுக்கு அந்த உணர்ச்சி இங்கே இல்லை என்பது இவருடைய பலவீனமாகத்தான் பார்க்கலாம்.
இந்த நிலைமையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பாக தமிழ் தரப்பில் பேசப்பட்டு வருகின்றது. அந்த நிலைமை இப்போது எந்த கட்டத்தில் இருக்கின்றது?
அநேகமாக 46 சிவில் சமூக அமைப்புகள் ஒன்று கூடி அந்த முயற்சியை எடுத்திருக்கின்றன. இப்போது ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்க போகிறார்கள், ஒரு கமன் மெக்கானிசம். அதை உருவாக்கி விட்டுத்தான் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளோடு பேச போகின்றார்கள். அதிலே சில தமிழ் தேசிய கட்சிகள், குறிப்பாக தமிழரசு கட்சி, அந்த சந்திப்பை கொஞ்சம் தாமதிக்கின்றது. அதாவது அவர்கள் விரும்பவில்லை என்பது தெரிகின்றது. ஆனால் அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, சிவில் சமூக அமைப்புகளாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இவருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்ய போகிறார்கள். அப்படி பிரச்சாரம் செய்தால் அது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பாதிப்பாக அமையும். ஆனால் சிவில் சமூக அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிலர் தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஆதரவோடு தான் இதையும் செய்ய வேண்டும், அப்படி ஆதரவு இல்லை என்றால் இந்த முயற்சியை கைவிட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சிவில் சமூக அமைப்புகள் பொது வேட்பாளரை நிறுத்தியே ஆக வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதிலே ஆக சுரேஷ் பிரேமச்சந்திரனும் விக்னேஸ்வரனும் தான் ஆதரவு தெரிவிப்பதாக நேரடியாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இரண்டு கட்சிகளுடைய இந்த ஆதரவோடு ஒரு பொது சின்னத்தை எடுத்துக்கொண்டு பொது வேட்பாளர் எழுதக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதற்கான முயற்சி தான் நகர்ந்து கொண்டு போகின்றன. அநேகமாக அது வெற்றியளிக்கக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. ஆனால் ஏனைய தமிழ் தேசிய கட்சியை பொறுத்தவரை, குறிப்பாக தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அல்லது வேறு கட்சியாக இருக்கலாம், அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மறைமுகமாக ஆதரவை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அதன் பின்னணியில் தான் இந்த பொது வேட்பாளரை அவர்கள் விரும்பவில்லை என்பது ஒன்று. அதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிராகரிப்பதாக அறிவித்துவிட்டு ஒதுங்கிவிட்டது. வேறு எந்த கதையும் அங்கே இல்லை. ஆகவே அவர்களோடு பேசி பயனில்லை. சில வேளைகளிலே சிவில் சமூக அமைப்புகள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிராகரிக்கிறோம் என்று சொல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே இதுதான் நிலைமை. அநேகமாக இந்த பொது வேட்பாளர் என்பது கிட்டத்தட்ட ஒரு 75% சரி வந்ததாகத்தான் நான் அறிகின்றேன். ஆனால் தமிழரசு கட்சி உள்ளிட்ட வேறு சில கட்சிகள், குறிப்பாக பிளாட் டிலோ போன்ற கட்சிகள் அதை விரும்பவில்லை என்பது வெளிப்படையாக தெரிகின்றது.
அந்த சர்வதேச சமூகம், குறிப்பாக இந்தியா, இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக எவ்வாறான அணுகுமுறையை கொண்டிருக்கின்றது?
இதுல இந்தியா பின்னால் நிற்கின்றது என்ற கதை வருகின்றது.
அமெரிக்கா நிற்கின்றது என்ற கதை வருகின்றது. சிங்கள ராஜபக்ச தரப்பு, ஒரு சிங்கள கட்சிகள் அல்லது இராணுவ தரப்பு பின்னுக்கு நிற்கிறது என்றெல்லாம் கதை வருகின்றது. இதெல்லாம் ஊகங்கள், கதைகள் தான். ஆனால் உண்மையில் யார் பின்னணி என்பது தெரியவில்லை. சிவில் சமூக அமைப்புகளை பொறுத்தவரையில் அவர் சுயமாகத்தான் சிந்தித்து அதை செய்கிறார்கள். அதுக்கு பின்னால் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. என்றால் கூட்டத்தை கூடுகின்ற நிதியை கூட அவர்கள் ஒன்று சேர்ந்துதான் நிதியை சேர்க்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து தங்களுடைய கையால் தான் நிதியை போடுகிறார்கள். ஆகவே பின்னணி இல்லாத ஒரு செயற்பாடாகத்தான் இதை பார்க்கலாம். சில வேளைகளிலே பொது வேட்பாளர் வந்தால் இங்கு இருக்கக்கூடிய தாங்கள் விரும்பாத ஒரு வேட்பாளரை தோற்கடிப்பதற்கு அது வாய்ப்பாக இருக்கும் என்று இந்தியா கருதலாம். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாகுவதை இந்தியாவோ அமெரிக்காவோ விரும்பவில்லை என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. அது கடந்த 2022ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே அவருக்கும் டலஸ் அழகப்பெருமாக்கும் இடம்பெற்ற போட்டியின் போது கூட அமெரிக்கா இந்தியாவும் ரணிலை விரும்பவில்லை என்றெல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். விமல் வீரவன்சனுடைய மே 9 புத்தகத்திலே தெளிவாக எழுதப்பட்டிருந்தது. அதை இந்தியா அமெரிக்க தூதரகங்கள் மறுத்திருந்தாலும் அதுதான் உண்மை. ஆகவே அந்த அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவை தோற்க வைப்பதற்காக சில வேளைகளில் அப்படி ஒரு பொது வேட்பாளரை இந்தியா விரும்பியிருக்கிறார். ஆனால் சிவில் சமூக அமைப்புகள் அதன் பின்னால் இல்லை என்பது தெரிகின்றது. அவர்கள் சுயமாக சிந்தித்து இம்முறை தங்களுடைய தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே இந்த பொது வேட்பாளரை கொண்டு வருகின்றார். சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்துகின்றார். இன அழிப்பு விசாரணையை வலியுறுத்துகின்றார்கள். என்றால் 15 ஆண்டுகளாக யுத்தம் முடிந்து 2009ஆம் ஆண்டுக்கு பின்னதான 15 ஆண்டுகளிலே இளைஞர் சங்கம் எதையும் செய்யவில்லை. மாற்றம் என்று சொல்லி 2015ஆம் ஆண்டு வாக்களித்தும் எந்த பயனும் இல்லை. 2010ஆம் ஆண்டு சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்தும் எந்த பயனும் இல்லை. ஆகவே இந்த முறை நாங்கள் சுயமாக சிந்தித்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி இது எங்களுடைய வாக்கு, இரண்டு தேசங்கள் இங்கே இருக்கின்றது என்பதை வெளிக்காட்ட வேண்டும் என்ற அந்த பின்னணி நோக்கம் இதிலே இருக்கின்றது. அந்த அடிப்படையில் சிவில் சமூக அமைப்புகள் அதை சுயமாகத்தான் செய்கின்றன. அதில் பின்னணி இருப்பதாக நான் காணவில்லை.
நன்றி திரு நிக்சன் அவர்களே. உங்களுடைய கடுமையான வேலை பளுவுக்கு மத்தியிலும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பாரதி. நன்றி நேயர்களே.
கௌரி டூவர்ஸ் மே ஆஃப் டேர்ம் விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூர்ட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.